செல்ல பேத்தி தங்கம்மாவோட இன்னைக்கு பிறந்த நாள். இப்போதான் வளர்ந்துட்டு இருக்கிறா.
இப்போதான் ஆரம்ப ஸ்டேஜில் அந்த குழந்தை இருக்கு. ஸோ இந்த ஒரு கேடுகட்ட ஜென்ரேஷனில் பாப்பு மாட்டியிருக்கா. நம்ம எப்போ அடுத்தவனை வந்து நீ மோசம், நீ சோம்பேறி, நீ உருப்பட மாட்ட, நீ விளங்க மாட்ட அப்படின்னு நம்ம எப்போ சொல்லிட்டு இருக்கோமோ அது நம்மளுக்கு திரும்பி நம்மளுக்கு தான் வரும்.
நம்மளே
தட்டமிடு தட்டமிடு.
அது வளையுங்க.
வளையும்.
முதல்ல தங்கத்துக்கு கொஞ்சமாக கொடுங்க.
எங்கடா?
Hello, welcome back to Gobi Amma. So இன்றைக்கி வந்து ரொம்ப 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 ரொம்பவே ஹாப்பியான நாள் எங்களுக்கு. வாழ்க்கையில் எங்களுக்கு அப்பப்போ ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு சந்தோஷம் எல்லாம் வரும்.
சந்தோஷம்
அப்படி வந்து இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
தெரியும்டா.
நாள்னா இன்னைக்கு நவம்பரு 13 புதன்கிழமை அப்படி கேட்கல.
ம் ஆ
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, அது தெரியுமான்னு கேட்டேன்.
ம் இன்னைக்கு ஸ்பெஷல் டேன்னு எனக்கு தெரியாதா? நான் என் செல்ல பேத்தி தங்கம்மாவோட இன்னைக்கு பிறந்த நாள்.
அதான் நான் கேட்டேன். இதெல்லாம் மறக்க மாட்டீல்ல?
அதெல்லாம் மறக்க மாட்டேன்.
அதே அதான். இதே வந்து அடுப்பில் வச்சு ஏதாவது வணக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் விட்டு போட்டு போயிடுவாங்க. கறி போய் கேட்டால் மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
இப்படி திரும்பி இப்படி திரும்பிட்டேன்,
அப்புறம் வாஷிங் மிஷினில் துணி போட்டு அதெல்லாம் துவைஞ்சு அதுலேயே ட்ரை ஆகி எல்லாம் ஆயிரும். அதை எடுத்து காய போடுறது பாத்ரூம்குள்ளேயே வச்சிருவாங்க.
மறந்துடுவேன்,
சாயங்காலம் வரைக்கும் இருக்காது. அவங்க கேட்டால் மறந்துட்டேன்.
மறந்துட்டேன்.
மோட்டர் போடுவாங்க, ஆஃப் பண்ணவே மாட்டாங்க. அது கேட்டால் மறந்துட்டேன். ஆனால் இது மட்டும் மறக்கவே மாட்டேன்.
இது மட்டும் நான் வாழ்நாள என்றைக்குமே மறக்க மாட்டேன். நான் சாகிற நிலைமையில இருக்கும்போது தட்டி எழுப்பி கேட்டாங்க கூட பாப்புவோட பிறந்த நாள் இத்தனாம் தேதின்னு கரெக்டாக சொல்லுவேன்.
அதான் அதான் இதே பாருங்க, நம்ம எல்லாம் இத்தனை இப்படியே இருக்குது. என்னை பற்றியெல்லாம் ஏதாவது கேட்டால் சுத்தமாக ஞாபகம் இருக்காது. அது உண்மையாலுமே பாப்பு எங்களோட ஸ்பெஷல், எங்களோட வீட்டு மகாராணி, எங்கள் குழந்தை, எங்கள் சாமி, எல்லாமே பாப்பு தான்.
ஆமாம், வீட்டு மகாராணி, குல தெய்வம் எல்லாம்
எல்லாமே பாப்பு தான். ஸோ இன்னைக்கு பாப்புவோட பர்த்டே. அவள் எங்கேயோ வேறு பக்கம் இருக்கிறா. இருந்தாலும் நாங்கள் வாழ்த்து பார்க்கலைனாலும் வீடியோ வழியாகவும் இல்லை ஃபோன் வழியாகவும் நாங்கள் வாழ்த்து சொல்லணும்.
சொல்லணும்ல.
ஸோ நீங்களும் வந்து நல்ல உள்ளங்கள் தயவுசெய்து, ஏன்னா நல்ல உள்ளங்கள் தான் நான் கேட்குறேன், அவங்க மட்டும் இந்த குழந்தைக்கு வாழ்த்து சொல்லுங்கள். ஒரு பெரியவங்க என்ன சொல்கிறது, ஒரு மனசார வாழ்த்து சொன்னோம்னா அந்த குழந்தையும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், சின்ன பிள்ளை தான்,
இன்னும் இன்னும் அவ பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. இப்போ தான் என்ன சொல்கிறது, இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜில் அந்த குழந்தை இருக்குது.
இப்போதான் வளர்ந்துட்டு இருக்கிறா.
ஸோ இந்த ஒரு கேடுகட்ட ஜென்ரேஷனில் பாப்பு மாட்டியிருக்கா. சரி, இதை தாண்டி வரணும். ஏன்னா மக்கள்லாம் சைக்கோக்களாக சுற்றிட்டு இருக்கிற இந்த ஜென்ரேஷன் இது.
ஆமாம் சாமி,
எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியல.
என்ன சொல்றது, யாரு மனுஷங்க, எது நல்ல மனுஷங்க, எது கெட்ட மனுஷங்க, எது நல்ல விஷயம், எது கெட்ட விஷயம் தெரியாம கெட்டதெல்லாம் நல்லதுன்னு நல்லதெல்லாம் கெட்டதுங்கிற மாதிரி இப்போ அந்த மென்டாலிட்டியில ஒரு சைக்கோக்களா சுத்திட்டு இருக்கிற இந்த ஜென்ரேஷன்ல பாப்பு மாட்டிக்கிச்சு.
ஆ. ஆமா.
பட் ஆனா அவெல்லாம் தப்பிச்சுக்குவா. ஏன்னா நாங்கள் சின்ன குழந்தையிலிருந்தே அவ விவரம் தெரிய அந்த டைம்லேருந்தே நாங்கள் நல்ல விஷயம் நிறைய சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஆ.
அது இன்னும் அவள் மைண்டில் இருக்கும், என்றைக்குமே சாகிற வரைக்கும் இருக்கும். ஸோ அவள் தப்பிச்சுக்குவா. எங்களோட வாழ்த்து எப்பவும் இருக்கும், எங்கள் ப்ரேயர்ஸ் எப்பவும் இருக்கும்.
ஆமா.
இன்னும் போனால் எங்களோட லைஃப் என்ன ஆயில் எடுத்துக்கோ சாமி.
எங்களோட ஆயில் எல்லாம் நீ வச்சுக்க தங்கம்.
நாங்கள் இருக்கிற நான்லாம் சொல்ல இருக்கிறதே நாங்கள் வேஸ்ட்டாக தான் இருந்துட்டு இருக்கிறோம். ஸோ எங்களையும் சேர்த்து எடுத்துக்கோ, இரு, நீ இன்னும் நான் சாதிக்க வேண்டியது நிறையா இருக்குது, வா வெளியே வா, இன்னும் உனக்கு என்னென்ன ஆசை இருக்கோ அதெல்லாம் உனக்கு கிடைக்கணும், நல்லா படிக்கணும், உனக்கு பிடிச்ச ஜாபுக்கு போகணும், உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையணும், எல்லாத்துலேயும் உனக்கு சக்ஸஸ் மட்டும்தான் இருக்கணும்,
ஆமா. ஆமா. கஷ்டமே இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. அது எல்லாத்தையும் நான் அனுபவிச்சிட்டேன்.
நாங்க அனுப்பிச்சுக்கிறோம். அதெல்லாம் எங்களுக்கு கொடுத்துட்டு தங்கம் நாங்க.
ஸோ எல்லா கஷ்டத்தையும் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ உனக்கு வந்து எதுவுமே வரக்கூடாது, நாங்கள் மனசார வாழ்த்துறோம். நல்லா இருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே பாப்புக்குட்டி. நீ வாழ்த்து சொல்லணுமா?
ஆமா. ஐயோ! என் செல்ல பேத்திக்கு நான் வாழ்த்து சொல்ல வேண்டாம். நீ மட்டும் சொல்லிட்டா? ஏன் தங்கம், அப்புறம் அன்னைக்கு சண்டைக்கு வருவாளவா?
சொல்லு சொல்லு. ஆமாம்
ஆ, ஆயா நீ ஏன் சொல்லலையா ஆயாம்பா. தங்கம்மா, பாப்பாயா சொல்கிறேன் தங்கம், மகராசியா தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலியா 100 வருஷத்துக்கு மேலே நல்லா இரு சாமி. 1000 வருஷத்துக்கு நல்லா இரு தங்கம்.
தாங்க, அவ்வளோதான். என்ன போயிட்டு.
அவ்வளோதான்.
ஸோ எல்லாருமே வாழ்த்துகள் சொல்லுங்க அந்த குழந்தைக்கு வந்து. எப்பவுமே அதான் சொல்கிறேன், நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு.
ஆமாம்.
நம்ம அடுத்தவங்க நல்லா இருக்கோம்னு சொல்லி நம்ம எப்போ வாழ்த்துறோமோ நம்ம ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருப்போம். நம்ம எப்போ அடுத்தவனை வந்து நீ மோசம், நீ சோம்பேறி, நீ உருப்பட மாட்ட, நீ விளங்க மாட்ட அப்படின்னு நம்ம எப்போ சொல்லிட்டு இருக்கோமோ அது நம்மளுக்கு திரும்பி நம்மளுக்கு தான் வரும்.
நம்மளே பாரு.
இது வந்து புரியறவங்களுக்கு புரியும், அது புரியல, அது புரியாது. அது புரியாது. ஏன்னா அவங்களாம் முட்டாள்கள். முட்டாள்கள்கிட்டலாம் ஆர்குமெண்ட்டே பண்ணக்கூடாது, அவன்கிட்டலாம் திருப்பி வந்து கொஸ்டின் கேட்டு பண்ணக்கூடாது. அதனால நல்ல மனிதர்கள் இருக்காங்க, இன்னும் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அந்த நல்ல மனிதர்கள் மட்டும் வாழ்த்து சொல்லுங்க. பாப்புவோட வீடியோ, பர்த்டே வீடியோ அப்படின்னா எங்க கூட பாப்பு செலிப்ரேட் பண்ணது ஒரே ஒரு வருஷம், அந்த அதுவும் முதல் வருஷம்.
முதல் வருஷம் பிறந்த ஒரு முதல் 1வது வருஷம்
ஆமாம், அது மட்டும்தான் எங்களோட பாப்பு வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்கா. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் எங்களோட பர்த்டே அன்னைக்கு நாங்கள் பார்க்கவும் முடியல. ஸோ உங்களுக்கு ஒரு ட்ரீட்டாக அந்த பாப்புவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே கிளிப் மட்டும் சின்ன சின்னதாக, இல்லை பாப்பு குட்டி வயசில் என்னென்னலாம்
செஞ்சா.
அதெல்லாம் நான் இப்போ நினச்சாலுமே எங்களுக்கு சிரிப்பு வரும்.
ஆமா.
இப்போ அந்த கிளிப்ஸ் எல்லாம் எங்கிட்ட இருக்கு. அதெல்லாம் வந்து எடுத்து நான் போட்டு நான் டிவியில் உட்காந்து பார்த்தேன், இல்லை அம்மா ஃபோனில் பார்த்தாவே எங்களுக்கு வந்து அவ்வளோ அழகாகவும் இருக்கும், ரசிப்போம், சிரிப்போம், அவ்வளோ பண்ணுவான். சின்ன சின்ன கிளிப் மட்டும் போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே மறக்காமல் நான் திருப்பி திருப்பி நான் கேட்குற காரணமே நம்மளோட வாழ்த்து அந்த குழந்தைய வந்து நல்லா வரட்டுங்க.
நல்லா இருக்கணும்.
வேறு என்னங்க பண்ணுறது, இந்த ஜென்ரேஷன் நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன், இந்த ஜென்ரேஷன் இதுக்கு இந்த விளங்காத ஜென்ரேஷனில் மாட்டிக்கிச்சு பாப்பு, தப்பிக்க ஒன்றும் வேறு வழி இல்லை. ஸோ கண்டிப்பாக அவள் நல்லா இருப்பா. ஓகே, மறக்காம விஷ் பண்ணுங்க.
உஃபு உஃபு சொல்லு.
ஊது ஊது ஊது
<laughs>
அதான் என்னன்னு அவன் நம்மள வேடிக்கை பார்க்கறான்.
நல்லா நல்லா விடுறாங்களா?
இந்தாங்க, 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 அம்முக்குட்டி.
முதல்ல புடிக்க தெரியாம.
ஆயா அப்புறம் பாப்பேன்.
திருப்பு திருப்பு.
திருப்பமா நெல்லியே இருக்கு.
ம்.
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
ம்.
அட அட.
தட்டம் விடு, தட்டம் விடு.
முதல்ல தங்கத்துக்கு கொஞ்சமா கொடுங்க.
அடியோடி அப்படி எடுத்துருங்க.
ம். அவ்வளோதான், கையில எடு.
எடுத்துருங்க, கையில எடுத்துருங்க. அது பிளாஸ்டிக் வராது.
ஏய் சிரி.
சித்தப்பா இங்க.
ஈ.
அப்பா.
தங்கம் எனக்கு சித்தப்பாக்கு ஊட்டுறி தங்கம். சித்தப்பாக்கு ஊட்டு ஊட்டு எனக்கு சித்தப்பாக்கு ஊட்டு.
இந்தாங்க.
வா தங்கம், எனக்கு ஊட்டு தங்கம் சித்தப்பாக்கு. கையில வாயில. ஆ ம்.
இந்தா, இந்தா.
ம். தாத்தாக்கு.
அவனும் விட்ட மாட்டான்.
இல்ல கழுவில.
அப்படி மூஞ்சில ஆகிற மாதிரி எதுக்கு வாய் மட்டும் இருக்காது.
தாத்தாக்கு.
ஆ இங்க பாரு, இங்க பாரு. ஆ.
இந்தா.
சின்னதா சின்ன சின்னதா இருக்கும்.
அப்பாக்கு அப்பாக்கு. பானுமதியா.
கொடுத்துட்டியா? அம்மாவுக்கு.
சின்ன சின்ன அது க்ரீம் மாதிரிடா அப்பத்தா கையில போட்டு.
இந்தா.
அம்மா.
பாப்பு, எனக்கு எனக்கு தங்கம்.
இங்க இங்க இரு.
என்ன?
ஆயாக்கு
இந்தாம்மா. அவன் மட்டும் எப்படி குனிஞ்சு வாங்குறது?
சரி. எங்க இங்க பாரு ஆயாக்கு. ஆ.
ஆயா மட்டும் பெருசா எடுத்துட்டாங்க வர ஆயா. நிறைய எடுத்து பெருசா வச்சிருக்காங்க.
ஆயாக்குன்னா நிறையா. ம்.
இந்தா தங்கம்.
சரி, நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.